தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
வணக்கம், நான் அருந்தமிழ் யாழினி. சினிமா வெறும் பொழுதுபோக்கு ஊடகம் மட்டும் கிடையாது. இலக்கியத்திற்கு பிறகு இந்த சமூகத்துல அதிகமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு கலை வடிவம் வந்து சினிமா அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளாகட்டும், இயக்கங்களாகட்டும், மிகப்பெரிய தலைவர்களாகட்டும், அது எல்லாத்தையும் உருவாக்கின ஒரு பங்கு சினிமாவை சேரும் அப்படின்னு சொல்லலாம். சினிமாவை தாண்டி நம்ம அதிகமா மக்கள்கிட்ட உணர்வு பூர்வமா ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பாடல்கள். மனிதர்களுடைய எல்லா உணர்வுக்கும் நமக்கு தேவையான ஒரு விஷயமா இசையும் பாடல்களும் எப்பவுமே இருக்கும். நமக்கு சோகமா இருந்தாலும் சரி, நம்ம மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தோல்வியாக இருந்தாலும் சரி, வெற்றியா இருந்தாலும் சரி, நாம சென்றடையக்கூடிய இல்ல நாம தேடக்கூடிய ஒரு விஷயம் எப்பவுமே பாடல்களாக இருக்கும். முப்பதுகள் நாற்பதுகள்ல வெளிவந்த திரைப்படங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்க பார்க்கும் போதுட்டு அதனுடைய பாடல் புத்தகமும் அந்த படம் வெளிவரும் போது அந்த பாடல் புத்தகமும் சேர்ந்து வரும். இப்படி முப்பது நாற்பதுகள்ல கிடைக்காத பெரும்பாலான பாடல் புத்தகங்கள், எஞ்சிருக்கக்கூடிய பாடல் புத்தகங்கள் சென்னை தரமணியில இருக்கக்கூடிய ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்துல பாதுகாக்கப்படுது. பேசா படங்கள் வந்த காலகட்டத்திலையும் சரி, பேசும் படங்கள் வந்த காலகட்டத்திலையும் சரி, அதிகமாக புராண கதைகள் தான் அதிகமாக திரைப்படங்கள் ஆக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் தாண்டி சில படங்கள் மட்டும்தான் ஒரு வீரத்தீர சாகசங்கள் நிறைந்த ஒரு படங்களாக மாற்றப்பட்டது. அதிலும் குறிப்பா இப்போ எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாகச வீரனா யார் இருப்பாங்க அப்படின்னா டார்சான் கண்டிப்பா எல்லாருமே சொல்லுவாங்க. இப்படி புராண கால கதைகள் தாண்டி ஒரு வீரத்தீர சாகசங்கள் நிறைந்த ஒரு கதையா தமிழ்ல வெளிவந்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வெளிவந்த வனராஜா கார்சன் அப்படிங்கிற படம் தான். இந்த வனராஜா கார்சன் அந்த படத்தினுடைய பாடல் புத்தகம் தான் இந்த ஒரு நூலகத்துல பாதுகாக்கப்படுது. இந்த புத்தகம் தான் அது. இந்த புத்தகம் பொதுவாகவே அந்த காலத்துல வந்தக்கூடிய பாடல் புத்தகங்கள் சாணி காகிதத்துல அச்சிடப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அது மாதிரிதான் இந்த ஒரு பாடல் புத்தகமும் இருக்கு. இந்த பாடல் புத்தகம் வெறுமனே பாடல்கள் மட்டும் நிறைஞ்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இதுல முழுக்க இதுல பாடல்களை தாண்டி இதுல நிறைய விளம்பரங்களும் கொடுத்திருக்காங்க. அதுல நீங்க பார்க்கும்போதுட்டு ஒரு பொருட்களுக்கான விளம்பரங்களா மட்டும் இல்லாம ஒரு பட திரைப்படத்திற்கான ஒரு விளம்பரங்களா இது வந்து நிறைய இருக்கு. இதுல முதல் முதல் பக்கத்துல பார்க்கும்போது அதனுடைய படம், அதனுடைய அட்டைப்படம் வந்து இதுல கொடுத்திருக்காங்க. அது கருப்பு வெள்ளை படத்துல வெளிவந்த ஒரு படம் இதுல வந்து இருக்கு. இதற்கு பின்னாடி வந்துட்டு நீங்க பார்க்கும்போது முதல் இந்த பக்கத்திலேயே வந்து அந்த விளம்பரம் கொடுத்திருக்காங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி அவங்க நடிச்ச சேவா சதனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு திரைப்படத்திற்கான நீங்கள் பார்த்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விளம்பரத்தையும் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி இதுக்குள்ள நீங்க பார்க்கும்போது முழுக்க அந்த யார் யார் நடிகர்கள் நடிகைகள் நடிச்சிருக்காங்க, என்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பும் கொடுத்திருக்காங்க. இதற்கு தொடர்ந்து இது படத்தினுடைய கதை சுருக்கம் கொடுத்திருக்காங்க. கதை சுருக்கம் வெறும்னே எல்லா கதையினுடைய ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் அப்படின்னு இல்லாம இடையில பாதி கதை சொல்லிட்டு அதற்கு பிறகு மற்ற விஷயங்களை திரையில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே இந்த பாடல் புத்தகங்கள் அதிகமா எல்லாரும் கேட்ட ஒரு விஷயம் வந்து என்னன்னா, மற்ற கதையை வெள்ளித்திரையில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அதுல வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி மற்றதை வந்து மக்கள் திரையில பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையோட. இது மட்டும் இல்லாம இதுல நிறைய பாடல்கள் வந்து இதுல கொடுத்திருக்காங்க. இதற்கு பிறகுதான் அந்த பாடல்களே இந்த இடத்துல ஆரம்பிக்குது. இதுல பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இவ்வளவும் பாடல்கள், இடையிடையில சில விளம்பரங்களும் வந்திருக்கு. இந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்துல திரைப்படத்தினுடைய ஒரு சுருக்கத்தை ஆங்கிலத்திலையும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்துலயும் ஒரு விளம்பரத்தோட தான் முடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு திரைப்படத்தினுடைய ஒரு விளம்பரம் தான். ஆஹ் என்னன்னா, எதிர்பாருங்கள், தென்னாட்டின் பிரதம நடிகை நடிக்கும் அகிம்சா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ஷன் கே சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விளம்பரத்தையும் கொடுத்திருக்காங்க. இந்த படத்தினுடைய கதாபாத்திரங்கள் பார்க்கும்போதுட்டு கார்சனா ஜான் கவாஸ் நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு இந்தி நடிகர். அஹ் கதாநாயகியா யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா மிஸ் செல்லம் நடிச்சிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு தஞ்சாவூரை சேர்ந்தவங்க. இவங்க இந்த படத்துல முழுக்க முழுக்க புலித்தோல் உடையில தான் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்திலேயே அதிகமா மக்கள் கிட்ட ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷனை ஏற்படுத்தின ஒரு நடிகையாவும் இருந்திருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, எல்லாருக்கும் அவங்க அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு கன்னியா இவங்க வந்து இருந்திருக்காங்க. அதை இந்த படத்துல நடிச்ச செல்லம் அவர்கள். அடுத்து நான் பா கையில வச்சிருக்கக்கூடிய பாடல் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வெளிவந்த சபாபதி திரைப்படத்தினுடைய பாடல் புத்தகம். ஆஹ் ஏற்கனவே நான் சொன்ன பாடல் புத்தகத்தை தாண்டி இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதுல வந்து எந்த விளம்பரங்கள் எதுவுமே கிடையாது. அதனுடைய முதல் பக்கத்துல நீங்க பார்க்கும்போது அதனுடைய ஒரு அந்த திரைப்படத்தினுடைய ஒரு போஸ்டர் மாதிரி வந்து கருப்பு வெள்ளை இதுல கொடுத்திருக்காங்க. உள்ள போகும்போது அதனுடைய சினாப்சிஸ் கொடுத்திருக்காங்க, அந்த கதை சுருக்கம் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட அந்த கதையினுடைய எந்தெந்த காட்சிகள் எல்லாம் பாக்குறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பையும் சொல்லி இதுல கொடுத்திருக்காங்க. இதற்கு பிறகுதான் இந்த இடத்துல முழுக்க பாடல்கள் வந்து தொடங்குது. பாட்டு புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்துல எந்த நடிகைகள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்பு கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா கதை வசனம் அப்படிங்கிறதுக்கு பதிலா கதை சம்பாஷணை அப்படின்னு சொல்லிட்டு ராவ் பகதூர், பி சம்பந்தம் ஆஹ் இவங்கெல்லாம் இவங்களோட பெயர் போட்டிருக்காங்க. இன்னொன்னு பாட்டு டி கே சுந்தரவாத்தியார், சங்கீதம் சரஸ்வதி ஸ்டோர் ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் ஒளிப்பதிவு யாரு, இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. மேக்கப் உதவி, ஆர்ட் டைரக்ஷன் உதவி, இது எல்லாருமே வந்து இதுல போட்டிருக்காங்க. கீழே வந்துட்டு இதுக்கு இதுக்கு முன்னாடி இங்க பார்க்கும்போது இந்த இடத்துல நடிகைகள் நடிகைகளினுடைய ஆஹ் பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன கதாபாத்திரத்துல அவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத. ஆஹ் இதுல பார்க்கும்போது நடிகைகள் இந்த பெயர்கள் எல்லாம் நம்ம அதிகமா கேள்விப்படாத பெயர்கள், நிறைய நடிகைகளுடைய பெயர்கள் இருக்கு. சிவகாமு, குண்டுமுத்து, ஆஹ் திரிபுரம்மாள், கன்னியம்மாள், தெய்வானையம்மாள், இவங்க எல்லாருமே வந்து இந்த நடிகைகளா இந்த ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. அதனுடைய அதனுடைய குறிப்பு இதுல கொடுத்திருக்காங்க. புராண கதைகள் அதனோட அதனை சார்ந்த திரைப்படங்கள்ல இதை தாண்டி சாகச திரைப்படங்கள் அப்படிங்கிறது தமிழ்ல அப்ப வெளிவரும்போது எதற்காக குறிப்பா வெளிவந்தது அப்படின்னா, மக்களோட மனதை கவரணும், இல்ல மக்கள் அதிகமா திரைப்படங்கள் சார்ந்து வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படியான திரைப்படங்கள்ல ரெண்டு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் மட்டும் தான் இருந்திருக்காங்க. ஒண்ணு ராஜு அப்படின்னு ஒருத்தர், இன்னொருத்தர் பாட்லிங் மணின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் நடி அவர் இயக்கியும் ஒரு படம் இருக்காரு. அவருடைய ஒரே ஒரு அவர் இயக்கிய படம் என்ன அப்படின்னா ஆஹ் ஹரிஜன சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த ஒரு படம் அவர் வந்து இயக்கியிருக்காங்க. அதனுடைய பாடல் புத்தகத்தை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பாட்லிங் மணி அவர் இயக்கிய ஒரே ஒரு தமிழ் படம் இந்த ஹரிஜன சிங்கம் அப்படிங்கிறது. அதனுடைய பாடல் புத்தகத்தை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல கதை சுருக்கம் அதே போல பாடல்கள் கலந்திருக்கு. ஆஹ் இந்த கதை சுருக்கத்திற்கு பின்னாடி வந்து எப்படி அவங்க அந்த மக்கள் கிட்ட ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்றாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வரிகளும் கொடுத்துருக்காங்க. இந்த கதைகள் எல்லாமே சொல்லிட்டு கடைசியா கமலகுமாரியின் கதி என்ன, குமார் மடிந்தானா இல்லையா, கடைசியில் கமலகுமாரியை யார் மணந்தது, இவற்றை திரையில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குறிப்பு இந்த இடத்துல அந்த ஒரு லைன் போட்டு முடிச்சிருக்காங்க. இது வந்து எப்பயும் இப்படிலாம் படிக்கும்போது கண்டிப்பா ஓ என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா, அது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு பாடல்கள் வருது. பாடல்களுக்கு பிறகு ஆங்கிலத்துல அதனுடைய குறி அதனுடைய அந்த கதையினுடைய சுருக்கத்தை அவங்க இதுல சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு பின்னாடி நீங்க பார்க்கும்போது ஒரு விளம்பரம். இதோட இந்த பாடல் புத்தகம் ஆஹ் முடியுது. இந்த இடத்துல அது பாடல்கள் வந்து நீங்க கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளம்பரத்தையும் அவங்க வந்து கொடுத்து இந்த இந்த புத்தகத்தை அவங்க வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பாடல் புத்தகம் தமிழறியும் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்தினுடைய பாடல் புத்தகம். இதனுடைய முதல் அட்டை பாடல் புத்தகங்கள்ல இருக்கிற மாதிரி அதனுடைய அஹ் நடிகர்களுடைய அந்த அட்டை அந்த புகைப்படத்தோட இந்த ஒரு போஸ்டர் இருக்கு. அதனை தொடர்ந்து நீங்க பார்க்கும்போது பின்னாடி எந்த நடிகர்கள் யாரெல்லாம் அதுல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஆஹ் ஒரு குறிப்பு இதுல கொடுத்திருக்காங்க. அதற்கு அதனை தொடர்ந்து கதை சுருக்கம் இருக்கு. கதை சுருக்கம் முழுக்க சொல்லிட்டு பிறகுதான் நீங்க பின்னாடி பார்க்கும்போது இந்த பாடல்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. பின்னாடி கடைசி பக்கம் நீங்க பார்க்கும்போது ஒரிஜினல் கல்ச்சர் வைரங்கள் அவங்க அவங்களோட ஒரு அந்த கம்பெனியோட ஒரு விளம்பரம். அதை முடிச்சதுக்கு அப்புறம் பின்னாடி அதே படத்தினுடைய போஸ்டரோட அந்த படம், இந்த பாடல் புத்தகம் முடிஞ்சிருக்கு. இப்படிதான் அதை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப என்னோட கையில இருக்கக்கூடிய இந்த பாடல் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வெளிவந்த திருநீலகண்ட திரைப்படத்தினுடைய பாடல் புத்தகம். இதுல தியாகராஜ பாகவதர் தான் வந்து ஹீரோவா நடிச்சிருக்காங்க. நடிகையா அவங்களுடைய மனைவியா பாப்பா கே லட்சுமிகாந்தம் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னா தியாகராஜர் பாகவதரை வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்துல நடிகர்கள் அப்படிங்கும்போது வெறும் நடிப்பு மட்டும் இல்லாம பாடவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு பண்பா அவங்க வச்சிருந்தாங்க. அதுல பார்க்கும்போது இது முறையா சங்கீதம் கத்துட்டு நடிக்க வந்தவர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆஹ் இதனாலேயே வந்துட்டு இவர் மேல ஒரு பெரிய கிரேஸ் அந்த காலத்துல எல்லாருக்கும் வந்து இருக்கு. இந்த படத்துல இந்த படத்தை நீங்க பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பாடல்கள் இந்த ஒரு படத்துல இடம்பெற்றிருக்கு. வழக்கம் போல இதுலயும் கதை சுருக்கம் கொடுத்திருக்காங்க. அதனுடைய முதல் பக்கத்துல நடிகர்கள் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, நடிகைகள் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பும் கொடுத்திருக்காங்க. அதனுடைய கடைசி பக்கமும் அதனுடைய அந்த போஸ்டரோட நிறைவடைஞ்சிருக்கு. அவர் எதுக்காக சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சிறிய ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அவரோட ஹரிதாஸ் அப்படிங்கிற திரைப்படம் வெளிவருது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அது திரை திரையரங்குல ஓடி இருக்கு. அதாவது மூன்று தீபாவளிகள் கண்ட ஒரு தமிழ் இந்திய சினிமா அப்படின்னா அது இவருடைய ஒரு சினிமாவா தான் இருந்தது. அப்போ கண்டிப்பா அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்ப என்னோட கையில இருக்கக்கூடிய இந்த பாடல் புத்தகம் ஏ காசிலிங்கம் அவர்களுடைய இயக்கத்துல மு கருணாநிதி அவர்களுடைய வசனத்துல வெளிவந்த நாம் திரைப்படத்தினுடைய பாடல் புத்தகம். இந்த பாடல் புத்தகத்திலேயே முதல்ல அது வந்து அந்த போஸ்டர்லாம் எதுவுமே இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் மட்டும் கொடுத்துருக்காங்க. யாரு கதை வசனம், யாரு பாட்டு, அதே மாதிரி ஒளிப்பதிவு யாரு, இதுக்கு பின்னாடிலாம் பார்க்கும்போது நடிகர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு குறிப்பு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு இந்த படத்தினுடைய ஒரு சுருக்கம், கதை சுருக்கம் கொடுத்துருக்காங்க. அதை கடந்துதான் நாம் திரைப்படத்தினுடைய அந்த பாடல்கள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கு, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்கள்லாம் நீங்க பார்க்கும்போது கருணாநிதி அவர்களுடைய பாடல்கள், அவர் தான் வந்து இதுக்கும் பாடல்கள் எழுதியிருக்காரு, வசனங்களும் அவர் தான் எழுதியிருக்காரு. அவருடைய வசனங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடலினுடைய வரிகளும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. இதுல சில வரிகள் மட்டும் நான் படிக்கிறேன். விஞ்ஞான பேரறிவினால் உழுதே மெய்ஞானம் காண்பவர்கள் நாம், ஏற்றம் கொண்டு வாழ்வோம் நாம், கால மாற்றத்தோடு மாறுவோம் நாம். அறிவியல் சார்ந்த ஒரு குறிப்போட இந்த பாடல்கள் எல்லாமே அவர் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பாடல்கள் வெறுமனே நம்முடைய உணர்வோடு கலந்தது மட்டும் இல்லாம ஒரு ஒரு காலகட்டத்தினுடைய மாற்றத்தை மனிதர்களுடைய அந்த வாழ்வியலை, மொழி வழக்கை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு ஆவண பெட்டகம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். திரைப்படங்கள் வெளிவந்த உடனே அதை அச்சிட்டு வெளியிடக்கூடிய பாடல் புத்தகத்தை வாங்கின அனுபவம் நம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த பாடல் புத்தகம் நமக்கு தேவையில்லைன்னு ஒரு கால ஒரு காலகட்டத்தில் நம்ம தூக்கி எறிஞ்சு இருப்போம். ஆனா அந்த ஒரு பாடல் புத்தகம் தான் ஒரு சினிமாவினுடைய ஒரு காலகட்டத்திற்கான வரலாற்றை, நடிகர்களுடைய வரலாறு சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு ஆவணமா மாறி இருக்கு. இந்த ஆவணங்கள் மூலம் நமக்கு தெரியாத ஒரு கடந்த காலத்தினுடைய வரலாற்றை நம்ம மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். தமிழ் சினிமா சார்ந்து ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்கிறவர்களுக்கு இங்க சேகரித்து வைக்கக்கூடிய இந்த பாடல் புத்தகம் ஒரு பொக்கிஷம்.
ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கு. தமிழ் அறிவு வளாகத்தை ஒன்று கட்டி எழுப்புவதற்கான ஒரு முன்னெடுப்பு. இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்புவதற்கு நாற்பது கோடி நமக்கு தேவை இருக்குது. நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கான அனைவருக்குமான ஒரு இடமாக தான் இது உருவாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு கைகோர்த்து இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்பணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் அவங்களால இயன்ற வரை சிறிதோ பெரிதோ இதில் கான்ட்ரிபியூட் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய தொகையை வைத்து தான் அந்த கட்டிடத்தை நாங்கள் கட்ட எழுப்ப இருக்கிறோம். அந்த வகையில் இந்த முன்னெடுப்பிற்கு எங்களுடன் உறுதுணையாக நின்று தமிழர்கள் அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.